புதிய மின்மயமாக்கப்பட்ட ராமநாதபுரம் டு ராமேஸ்வரம் இடையிலான ரயில் பாதையில நாளை முதல் மின்சார இன்ஜின் மூலம் ரயில்கள் இயங்க இருக்கு. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Welcome to rail news vlog. Ramanathapuram to Rameswaram இடையிலான ரயில் பாதையில மின்மயமாக்கல் பணிகள் நடந்தது.
பணிகள் முடிந்ததும் கடந்த பதிமூணாம் தேதி இந்த ரயில் பாதையில ஆய்வும் நடத்தினாங்க.
அதை தொடர்ந்து இப்போ நாளை முதல் சில ரயில்கள் மின்சார இன்ஜின் மூலமா இயக்க அதை தொடர்ந்து இப்போ நாளை முதல் சில ரயில்கள் மின்சார இன்ஜின் மூலமா இயங்க போகுது அப்படின்னு தெற்கு ரயில்வே அறிவிச்சிருக்காங்க. வண்டி எண் ஒன்னு ஆறு எட்டு நாலு ஒன்பது மற்றும் ஒன்னு ஆறு எட்டு ஐந்து ஜீரோ திருச்சி ராமேஸ்வரம் திருச்சி இடையே தினசரி இயங்குற ராமேஸ்வரம் எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் செப்டம்பர் பதினாறு முதல் முழுவதுமா மின்சார இன்ஜின் மூலமா இயங்க இருக்கு. அடுத்ததா திருப்பூர், ஈரோடு, கரூர், திருச்சி, புதுக்கோட்டை, காரைக்குடி, மானாமதுரை வழியா இயங்குற வண்டி எண் ஒன்னு ஆறு ஆறு ஒன்னு எட்டு Coimbatore to Rameswaram express train September பதினாறாம் தேதி முதலும், மறுமார்க்கமா வண்டி எண் ஒன்னு ஆறு ஆறு ஒன்னு ஏழு Rameswaram to Coimbatore express train September பதினேழாம் தேதி முதலும் முழுவதுமா மின்சார இன்ஜின் மூலமா இயங்க இருக்கு. அடுத்ததா துவாரகா, அகமதாபாத், நிசாமாபாத், கச்சேகுடா, ரேணிகுண்டா, சேலம், நாமக்கல், கரூர், திண்டுக்கல், மதுரை, மானாமதுரை வழியா இயங்குற வண்டி எண் ஒன்னு ஆறு ஏழு மூணு நாலு மற்றும் ஒன்னு ஆறு ஏழு மூணு மூணு ஓகா ராமேஸ்வரம் ஓகா இடையே இயங்குற எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் செப்டம்பர் பதினெட்டாம் தேதி முதல் மானாமதுரை ராமேஸ்வரம் இடையே மின்சார இன்ஜின் மூலமா இயங்க இருக்கு. அடுத்ததா காட்பாடி, திருவண்ணாமலை, சிதம்பரம், மயிலாடுதுறை, கும்பகோணம், தஞ்சாவூர், திருச்சி, மதுரை, மானாமதுரை வழியா இயங்குற வண்டி எண் ஒன்னு ஆறு ஏழு எட்டு zero Rameswaram to Tirupati express September பதினெட்டாம் தேதி முதலும், மறுமார்க்கமா வண்டி எண் ஒன்னு ஆறு ஏழு ஏழு ஒன்பது Tirupati to Rameswaram express September பத்தொன்பதாம் தேதி முதலும் மின்சார இன்ஜின் மூலமா இயங்க இருக்கு. மேலும் ராமநாதபுரம் டு ராமேஸ்வரம் வழித்தடத்துல இயங்கக்கூடிய இன்னும் பல ரயில்கள் செப்டம்பர் இருபத்தி ஒன்னாம் தேதி முதல் மின்சார இன்ஜின் மூலமா இயக்கப்படும் அப்படின்னு திட்டமிட்டிருக்காங்க. இதன் மூலமா படிப்படியா ராமேஸ்வரத்துக்கு இயங்கக்கூடிய எல்லா ரயில்களும் கூடிய விரைவில் மின்சார இன்ஜின் மூலமா இயங்கப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். மேலும் ரயில் பற்றிய தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலோட இணைஞ்சிருங்க. உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.